நெஞ்சில வலி இருக்கு, தோள்பட்டையில வலி பரவுது அப்படிங்க. பாத்தீங்கன்னா இவருக்கு வந்து அந்த மசில் முதுகு தண்டு வெயிட்டு தூக்கி வேலை செஞ்சிருக்காப்ல. நல்லா வெயிட்டை தூக்கி வேலை செய்யறவங்க அரிசி மார்க்கெட்ல, கோயம்பேடு மார்க்கெட்ல இந்த மாதிரி மூடத்தம்ம சுமந்து வேலை செய்யறவங்க நல்லா சாப்பிட்டு உடம்ப ஆரோக்கியமா வச்சுக்கிடுறவங்களும் இருக்காங்க. ஆனா 500 ரூபா கிடைச்ச உடனே நேரம் 300 ரூபாய் கொண்டு டாஸ்மாக்ல கொடுத்து சரக்கு அடிச்சுட்டு உடம்ப கெடுத்துக்கிடுறவங்களும் இருக்காங்க. அப்ப உடம்புல சத்து குறைபாடுனால மூட சமக்கும் போது நேரடியா நெஞ்ச பிடிக்கும். தொடர்ந்து நெஞ்ச பிடிச்சு பிடிச்சு நெஞ்சில வலி வந்து வந்து அந்த மசில்லாம் பாதிச்சு இப்ப தோள்பட்டெல்லாம் வலி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது ஒண்ணு. அதாவது உடம்புல தெம்பு இல்ல, ஆனா வயிற்று பொழப்புக்காக நினைச்சுவாரு, நெஞ்சு பலத்துல மூடை தூக்கி வச்சு வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பாரு. அது எத்தனை நாளைக்கு வேலை செய்ய முடியும்? அப்ப நெஞ்ச பிடிக்கும். அப்படி நரம்பு மண்டலங்கள்லாம் வலி வரும், தோள்பட்டை கை கால் நரம்புகள்லாம் வலிக்க ஆரம்பிச்சிடும். அல்லது ஏதாவது அவருக்கு ஒத்துக்கிடாம அவரு வெயிட்டு தூக்குனதுல அவர் செஞ்ச வேலை செய்யக்கூடிய இடத்துல அவருக்கு ஒவ்வாமை இருந்து அதை சுவாசம் பண்ணி பண்ணி இப்போ ஒரு மிளகாவை தூக்குறாரு, மிளகா மூடைய, மிளகா மூடை அவருக்கு ஒவ்வாமை. அப்போ அவருக்கு லங்ஸ் பாதிச்சு பாதிச்சு அவருக்கு இந்த முதுகு வலியெல்லாம் வந்திருக்கிறதுக்கு, தோள்பட்டை வலியெல்லாம் வந்திருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால நேர்ல வந்தீங்கன்னா உங்களுக்கு எதனால வந்த வலி அப்படிங்கிறத நம்ம துல்லியமா கண்டுபிடிச்சு அதுக்கேற்றார் போல உங்களுக்கு ஏற்றார் போல சிகிச்சை கொடுக்கும்போது திருப்பி நீங்க மூட சுமந்து வேலை செய்யற அளவுக்கு நிரந்தரமா குணப்படுத்திடலாம். நேர்ல வந்து பாருங்க.